வாணியம்பாடி அருகே திமுக சார்பில் நடைபெற்ற திராவிட பொங்கல் விழா கிரிக்கெட் போட்டியில் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் இளைஞர்களுடன் கிரிக்கெட் விளையாடி மகிழ்ந்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வளையாம்பட்டு பகுதியில் திமுக சார்பில் நடைபெற்ற திராவிட பொங்கல் விழாவை முன்னிட்டு இரண்டு நாள் கிரிக்கெட் போட்டி தொடங்கியது. இவ்விழாவில் ஜோலார்பேட்டை எம்எல்ஏவும் திமுக மாவட்ட செயலாளருமான தேவராஜ், ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் ஆகியோர் இளைஞர்களுடன் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடி போட்டியை துவங்கி வைத்தனர். இதில் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன், மத்திய ஒன்றிய செயலாளர் அன்பு, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வி எம் பெருமாள், மேற்கு ஒன்றிய இளைஞரணி ஞானசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் உட்பட நான்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளன.